பையன் அவனை உள்ள உட்கார சொல்லு, உள்ள உட்கார சொல்லு. விழுந்தீன்னா போச்சு.
கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோ தம்பி.
சூப்பர் அருமையான மாடுங்க. அவனியாபுரம் பி ஆர் சரவணன் நினைவாக நத்தம் இடையப்பட்டி நொண்டிசாமி கோயில் மாடுப்பா. அருமையான மாடு. நத்தம் இடையப்பட்டி நொண்டிசாமி கோயில் மாடு. ஒரு சைக்கிள், ரேஞ்சர் சைக்கிள் ஒண்ணுப்பா. அருமையான மாடு. சுவிதா வேலு மேற்கொண்ட தலைவர்களுக்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்சா புடிச்சு பாருங்க. நொண்டிசாமி கோயில் மாடுங்க. மாடு உண்மையில அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு ஒரு கார், இரண்டு இருசக்கர வாகனம். மாநகராட்சி மேயர் அம்மா அவர்களுடைய சார்பாக சிறந்த காளைக்கும் சிறந்த வீரருக்கும் பசுவுடன் கூடிய கன்று, சிறந்த காளைக்கும் உண்டு, சிறந்த வீரருக்கும் உண்டு. அவனியாபுரம் அம்பேத்கர் நகர் வடக்கு பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கட்டில் ஒண்ணுப்பா.
ஏ தம்பி, தம்பி, இந்த கயிறு எடுத்து போடுப்பா தம்பி.
ஆனா ஒரு சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள். இப்ப போன மாடு சைக்கிள், இப்ப போற மாட்டுக்கு ஒரு சைக்கிள், அமைச்சர் உலக சைக்கிள். இப்ப இப்ப போற மாடு சைக்கிள், இப்ப போன மாட்டுக்கு. ஆனா ஏற்கனவே விளையாண்ட மாட்டுக்கு ஒரு சைக்கிள் இருக்குண்ணே. ஏற்கனவே விளையாண்ட மர மாட்டுக்கு சைக்கிள் உண்டு. இது இப்ப போன மாட்டுக்குண்ணே, இப்ப ஏற்கனவே விளையாண்ட மாட்டுக்கு உண்டு.
ஏப்பா அடுத்து வாங்கப்பா. ஏப்பா.
Madurai எம்டி அருண் சார்பாக நத்தம் முளையூர் சின்ன கருப்புசாமி மாடுப்பா. கார்த்திக் ஜுவல்லரி அவனியாபுரம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
யாரோ ஒருத்தர் புடிங்கப்பா.
சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவரும் ஒரு குக்கர்.
ஒருத்தர் ஒருத்தர் புடிங்க.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். அவனியாபுரம் டாக்டர் அம்பேத்கர் நகர் வடபத்திரகாளியம்மன் கோயில் மாடுப்பா. ஏ தம்பி வெளியில போ, தம்பி வெளியில போ. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
பா, மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி போங்க. மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி, மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு ஒரு கார். முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சிறப்பா. ஆனா மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்கங்கண்ணே. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். இரண்டு இருசக்கர வாகனம் வழங்கப்படுகிறது. அதை மட்டும் இல்லாமல் மாநகராட்சி மேயர் அவர்களை சார்பாக சிறந்த காளைக்கு பசுவுடன் கூடிய கன்றும் சிறந்த வீரருக்கு பசுவுடன் கூடிய கன்றும் வழங்க இருக்கிறார்கள்.